நெல்லை கேடிசி நகர் பகுதியில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட தூத்துக்குடி ஆறுமுகம் மங்கலத்தைச் சார்ந்த மென்பொறியாளர் கவினுக்கு நீதி கேட்டு தமிழர் விடுதலை களம் தலைவர் வழக்கறிஞர் ப. ராஜ்குமார் பாண்டியன் தலைமையில் தற்பொழுது மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நெல்லையில் நடைபெற்று வருகிறது.
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
காவல்துறை சார்பாக
அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கவின் கொலைக்கு காரணமான
கவின் கொலைக்கு காரணமான
குற்றவாளிகளை கைது செய்,
குற்றவாளிகளை கைது செய்.
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறை, காவல்துறை.
தாமதிக்காதே, தாமதிக்காதே,
தாமதிக்காதே, தாமதிக்காதே.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கவின் கொலைக்கு காரணமான
கொலைக்கு காரணமாக
கொலை குற்றவாளிகளை கைது செய்,
குற்றவாளிகளை கைது செய்.
தமிழ்
தமிழக அரசு, தமிழக அரசு.
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
ஆணவ படுகொலைக்கு எதிரான
ஆணவ படுகொலைக்கு எதிரான
தனி சட்டத்தை நீதிடு,
தனி சட்டத்தை நீதிடு,
தனி சட்டத்தை ஏற்றிடு,
தனி சட்டத்தை நீட்டிடு.
தமிழக அரசு, காவல்துறையை,
தமிழக அரசு, காவல்துறை.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
கவின் கொலைக்கு காரணமான
கவின் கொலைக்கு காரணமான
குற்றவாளி காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறை, காவல்துறை.
தாமதப்படுத்தாதே, தாமதப்படுத்தாதே,
தாமதப்படுத்தாதே, தாமதப்படுத்தாதே.
கொலை குற்றவாளிகளை கைது செய்,
கொலை குற்றவாளிகளை கைது செய்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
ஏற்றிடு, ஏற்றிடு,
ஏற்றிடு, ஏற்றிடு.
ஆவண படுகொலைக்கு எதிரான
ஆவண படுகொலைக்கு எதிரான
சிறப்பு சட்டத்தை ஏற்றிடு,
சிறப்பு சட்டத்தை ஏற்றிடு.
தமிழக அரசு, தமிழக அரசு. கவின் படுகொலையை சிபிஐக்கு உத்தரவிடு, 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 தமிழக அரசை உத்தரவிடு. கவின் படுகொலையை சிபிஐக்கு மாற்ற உத்தரவிடு.
பேதமை கொடுக்குற மருத்துவ நிலவரம் வந்து இந்த இது வந்துடும். சரிங்களா? அது வந்து கலெக்டருடைய.
கண்டிப்பா கலெக்டர் சாரோட நாலேஜுக்கு கொண்டு போயிடுறேன் நான்.
கவனத்தில் கொண்டு போயிருங்க. ஏன்னா இது வந்து இஷ்யூ ஆகிட்டே இருக்குது. நீங்கள் இது வந்து இது வந்து ம் ம் நீங்கள் வந்து அதை இது பண்ணி கொஞ்சம் இது பண்ணி சொல்லுங்கள்.
ம். சாருமே டீட்டெயிலாக கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க போலீஸ் சைடும். கண்டிப்பாக.
அந்த சீபத் ராஜா
என்னப்பா
அந்த சார்ஜ் ஷீட் போடாமல் இருக்குமா?
சார்ஜ் போட்டாங்க. அந்த வழக்கை வந்து துரிதப்படுத்த சொல்லி சொல்லியிருக்கேன். கொஞ்சம் பார்க்கலாம்.
கண்டிப்பாக சார். ம்.
ஆறுமுக மங்கலத்தை சார்ந்த சந்திரசேகர் தமிழ்ச்செல்வி அவர்களுடைய புதல்வன் திரு கவின் அவர்கள் இருபத்தி ஏழு வயது நிரம்பிய மென்பொறியாளர், சென்னையிலே வேலை பார்த்து வருகிறார். அவருடைய பள்ளி தோழியாக சுபாஷினி என்பவர் பள்ளி பருவத்திலிருந்து கடந்த பத்து ஆண்டுகளாக ஒருவருக்கொருவர் காதலித்து வந்தனர். இந்த நிலையிலே அவருடைய காதலுக்கு சுபாஷினுடைய பெற்றோர்களான அவர்கள் பெற்றோர்கள் இருவரும் சார்பு ஆய்வாளராக காவல்துறையிலே பணியாற்றி வருகிறார்கள். அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையிலே கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மருத்துவமனைக்கு தன்னுடைய தாத்தாவிற்காக மருத்துவ சிகிச்சைக்கு சென்ற கவின், அவர்களுடைய தாயார், அவர்களுடைய தாய்மாமன், தம்பி ஆகியோர்கள் அங்கே மருத்துவமனையில் இருக்கிற பொழுது
சொல்லுங்க.
சுர்ஜித் என்ற அந்த கொலை குற்றவாளி கவினை சதித்திட்டத்தோடு அவரை அழைத்து அவருடைய பெற்றோர் கண் முன்னே அவர் கொடூரமாக சுர்ஜித்தால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
என்ன மேட்ரு?
இது மிக கொடூரமான மனிதநேயத்திற்கு எதிரான ஒரு செயல்.
சிசிடிவி இருக்கா?
இது முழுக்க முழுக்க ஆவண படுகொலை.
சிசிடிவி எது இருக்கா?
இந்த படுகொலைக்கு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு அந்த கொலை குற்றவாளியான சுஜித்தை காவல்துறை கைது செய்திருக்கிறது.
சரி, எடுத்து அனுப்பிவிடுங்க. சிசிடிவி போட்டுருவோம்.
அந்த முதல் தகவல் அறிக்கையிலே அந்த சுபாஷினி அவருடைய பெற்றோர்கள் இருவரையும் அந்த வழக்கிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு மூன்று நாட்கள் ஆகியும் கூட காவல்துறை வந்து சேர்த்திருக்கிறாங்க.
சார் வணக்கம்.
அந்த பெண் என்று கூட பாராமல் அந்த பெண்ணை குண்டத்தடுப்பிலே அடைத்த இந்த காவல்துறை போதுமான ஆதாரம் இருந்தும் கூட அவர்களை வந்து அந்த வழக்கில் வந்து இதுவரைக்கும் கைது செய்யாம தாமதப்படுத்த படுத்தி வருவது வந்து தமிழர் விடுதலை களம் வன்மையாக கண்டிக்கிறது. தமிழகம் முழுவதும் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் இந்த ஆவண ஆணவ படுகொலையை எதிர்த்து மிகப்பெரிய கண்டன குரலை எழுப்பியிருக்கிறார்கள். இதுவரையும் மூன்று நாளும் ஆயும் கூட கவினுடைய பெற்றோர்கள் தன்னுடைய மகனுடைய உடலை நாங்கள் நீதி பெறாமல், எங்களுக்கு நீதி கிடைக்காமல் அந்த உடலை வாங்க மாட்டோம் என்று அவர்கள் அங்கே உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தமிழக அரசு அந்த பல முறை நாங்கள் சொல்லியும் கூட கடைசி நேரத்தில் அவங்க வந்து அந்த சார்ஜ் ஷீட்டை வந்து போடாம அந்த கொலை குற்றவாளிகளை தப்பிக்க வைத்திருக்கிறார்கள். இது போல அந்த மாநகர காவல்துறை மெத்தன போக்கோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழர் விடுதலை களம் இதை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். இந்த கொலை குற்றவாளிகளை உடனடியாக அவர்களுடைய சுபாஷிய பெற்றோர்களை கைது செய்யவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய போராட்டத்தை தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் முன்னெடுப்பார்கள் என்ற நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காலாடி தலைமுறை செய்திகளுக்காக தமிழர் விடுதலைக் களம் மாநில செய்தி தொடர்பாளர் சே. ரமேஷ்.